ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி திருநெல்வேலி சொதி அப்புறம் அந்த உருளைக்கிழங்கு கறி செய்திருக்கேன். அதை தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இது Original Tirunelveli Mapillai Sodhiyum Urulaikilangu மசாலாவுங்க சூப்பராக இருக்கும். வாங்க கிச்சன் போகலாம். தேவையான பொருட்கள் தயாராக இருக்குது. ஒரு தேங்காய் துருவுனது எடுத்து வச்சுருக்கேன். முருங்கைக்காய், கேரட், பீன்ஸு ஒரு கால் கிலோ இருக்கும். ஒரு ஐம்பது கிராம் பாசிப்பருப்பு ஊற வச்சு வேக வச்சிட்ருக்கேன். காயும் வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த காயோட கொஞ்சம் ஒரு ஒரு பத்து சின்ன வெங்காயம் நறுக்கி போட்டிருக்கேன். ஸோ ஒரு கால் கிலோ காய்க்கு ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க, கூட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பட்டு இந்த ஒரிஜினல் சைவால் சொதிக்கு வந்து பூண்டு சீரகம்லாம் சேர்க்க மாட்டாங்க. இஞ்சி மூணு பச்சை மிளகா மிக்சியில் நல்லா பரபரன்னு அரைச்சி அதை சேர்க்க போகிறோம். அப்புறம் நான் தேங்காய்க்கு வந்து துருவி வச்சுருந்தேன்ல, அதை பால் எடுக்கிறதுக்காக மிக்சியில் கொர கொரன்னு அரைச்சி ரெண்டாவது பால் முதல் பால் எடுத்து வச்சுட்டேன். ரெண்டாவது பாலை வேகும்போதே நம்ம சேர்த்துடணும். இப்போ பருப்பு நல்லா சாஃப்டாக மசிய வெந்துடுச்சு. காய்கறியில் வந்து நான் ரெண்டாவது பால் சேர்க்குறேன். இந்த ரெண்டாவது பால்லையே இந்த காய் நின்று வேகணும். ஓரளவு காய் வேக்காடு விழுந்திருக்கு. பால் சேர்த்து பாலில் வேகும்போது சூப்பராக இருக்கும். அப்புறம் இந்த இஞ்சியும் பச்சை மிளகாவும் செதைச்சி வச்சுருந்தோம்ல, அதை சேர்த்துடலாம். நான் எங்கள் காரத்துக்கு ஒரு மூணு சின்ன பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தக்க சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சியும் சேர்த்து செதைச்சி போட்டிருக்கேன். உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இந்த பால்லையே நல்லா இந்த காய் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சி டிஷ் இது. இப்போ வந்து வேக வச்சு வச்சுருக்கோம்ல பாசிப்பருப்பு ஒரு ஐம்பது கிராம், அதை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மலர்ந்துடுச்சு பருப்பு. இதோட நல்லா கெட்டியாக பருப்பு கண்ணுக்கே தெரியக்கூடாது, அந்த அளவு கொதிச்சு சாஃப்டாக ஆகிடும். இப்போ பாருங்கள், எல்லாம் சேர்ந்து நல்லா வெந்து வந்துடுச்சு. இனிமேல் தாளிக்கணும். அப்புறம் அடுப்பை அணைக்கும்போது கெட்டி தேங்காய் பால் ஊற்றி அடுப்பை அணைக்கணும். இப்போ முருங்கைக்காய் வெந்துடுச்சு. ஸோ அப்போ கண்டிப்பாக எல்லா காயும் வெந்திருக்கும். இப்போ வந்து கெட்டி தாங் தேங்காய் பால் ஊற்றி அடுப்பை அணைச்சிடலாம். நான் ரெண்டு கப் தண்ணி தேங்காய் பால் ஊற்றினேன், ஒரு கப் கெட்டி தேங்காய் பால் ஊற்றிருக்கேன். இப்போது தேங்காய் எண்ணெய் அல்லது உங்களுக்கு விருப்பமான எண்ணெய், கடலெண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, வத்தல், கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் மேலே தட்டிடுங்க.
ரொம்ப சிம்பிளாக நிறைய ஜாமான் சேர்க்காம செய்கிற மாப்பிள்ளை சொதி, ஆனால் சுவை அட்டகாசமாக இருக்கும். இதே மாதிரி செய்து பாருங்கள். இப்போது தாளித்து கொட்டியாச்சு. அடுப்பை அணைச்சிருங்க. ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஒரு முக்கியமான பொருள் சேர்க்கணுங்க. இப்போ நல்லா ஆறிடுச்சு. எல்லாம் எப் சொதி எப்படி திக்காக இருக்குது பாருங்கள். எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் மல்லிக்கீரை சேர்த்துடிச்சிட்டு மூடி வச்சுருங்க. கொஞ்சம் சூடு இருக்குது. ஆறுனதுக்கப்புறம் ஒரு பொருள் சேர்க்கணும். வீடியோவை மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு பாதி எலுமிச்சப்பழம் புழிஞ்சிடலாம். கொட்டையை நீக்கிட்டு நல்லா புழிஞ்சு விட்டுருங்க. இதுதான் ஃபைனல் பஞ்சு. அட்டகாசமாக இருக்கும். இந்த திருநெல்வேலி ஒரிஜினல் மாப்பிள்ளை சொதிங்க, சைவால் ஸ்பெஷல். இது ஒயிட் ரைஸோடு சாப்பிட போகிறோம் நம்ம இன்றைக்கி. நீங்கள் இட்லி, தோசை, ஆப்பம், இடியாப்பத்தோடய பரிமாறலாம். ரெண்டு உருளைக்கிழங்கு, பெரிய உருளைக்கிழங்கு நான் ஒரு ரெண்டு விசில் வேக வச்சு தொலியை ஆறுனதுக்கப்புறம் உரித்து எடுத்துக்கலாம். இது வந்து பெரிய பெரிய துண்டாக தான் போடணும் இந்த உருளைக்கிழங்கு கறிக்கு. கொஞ்சம் சின்ன வெங்காயமும் நறுக்கி வச்சுருக்கிறேன் தாளிக்க. உருளைக்கிழங்கு துண்டு போட்டாச்சு. இப்போ தாளிச்சிடலாம். ஒரு ரெண்டு மேஜை கரண்டி எண்ணெய் விட்டு ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை போட்டு வதக்கிட்டுருக்கேன். இது சிம்பிளாக செய்கிற உருளைக்கிழங்கு கறி, ஆனால் அட்டகாசமாக இருக்கும். கொஞ்சம் பட்டை பச்சை பட்டாணியும் போட்டால் சூப்பராக இருக்குங்க. உருளைக்கிழங்கை சேர்த்து கொஞ்சம் பச்சை பட்டாணி இருந்துச்சுன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. உப்பு தேவைக்கு போடணும். இப்போ ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், அப்புறம் பெருங்காயத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் கொஞ்சம் கூடவே போட்டுக்கோங்க. அப்புறம் உப்பும் போட்டுருங்க. போட்டு நல்லா பெரட்டணுங்க. இந்த எண்ணெயிலே அது நல்லா மசாலாலாம் ஒரு சேர பெரண்டு அந்த மசாலா வாடையெல்லாம் மடங்கி நல்லா இந்த பொரியல் வந்து சூப்பராக இருக்கும். இந்த இதே மாதிரி உருளைக்கிழங்கு பொரியல் செஞ்சு பாருங்கள். சொதிக்கு இதுதான் காம்பினேஷன். கொஞ்சம் நல்லா பெரட்டி பெரட்டி உருளைக்கிழங்கு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் மல்லிக்கீரை தூத்தி ஒரு பெரட்டு பெரட்டி மூடி வச்சுருங்க. திருநெல்வேலி சொதியும் இந்த உருளைக்கிழங்கும் இன்றைக்கி துணைக்கு அப்பளம் பொரிச்சுக்கலாம். பொதுவாக ஒரு தொகையல் ஒன்று அரைப்பாங்க. நான் இன்றைக்கி தொகையலை அரைக்கலை. உருளைக்கிழங்கு கறி ரெடி ஆகிடுச்சு. நான் அப்பளம் பொரிச்சிட்டேன். பாருங்கள், சூப்பரான காம்பினேஷன் இது. எடுத்து வச்சிடுறேன். இப்போ சொதி எடுத்துடலாம். எவ்வளோ திக்காக பார்க்கவே நல்லா இருக்குது பாருங்கள். இதை சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சிட்டு அந்த உருளைக்கிழங்கை தொட்டு அப்பளத்தையும் வச்சுட்டு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த பகிர்வு பிடிச்சா like, share, comment and subscribe. இதுவரை என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். மிக்க நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.